ஒரு அழகான காட்டுல ரேணு அம்மாவும் அவங்களோட இரண்டு குழந்தைகளும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. பையன் பேரு விமல், பொண்ணு பேரு மீரா. ரேணு அம்மாவோட கணவர் விமலும் மீராவும் சின்ன வயசா இருக்கும்போதே அவங்கள விட்டுட்டு போயிட்டாரு. அதனால விமலுக்கு ரேணு அம்மாவையும் மீரா பாப்பாவையும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்போ விமல் சொன்னா,
அம்மா, நான் அருணை போய் பார்த்து பேசிட்டு வந்துடுறேன். அவன் நேத்தே சொன்னான் இன்னைக்கு வர சொல்லி, நான் தான் மறந்துட்டேன். பக்கத்துல இருக்க ஆலமரத்துக்கிட்ட தான் நான் பார்க்க போறேன். நீங்க பயப்படாம இருங்க, நான் சீக்கிரம் வந்துடுறேன்.
அப்படின்னு சொன்னான். அதை கேட்ட அம்மாவோ, விமல் சீக்கிரம் போயிட்டு பத்திரமா வரணும், இருட்டுக்குள்ள வா, இல்லைன்னா சிங்கங்கள்லாம் அங்க நடமாடும் அப்படின்னு சொன்னாங்க. விமலோ
சரிம்மா, நீங்களும் பாப்பாவும் பத்திரமா இருங்க.
அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். அருணை பார்க்க வந்த விமலும் அருணும் பேசிட்டு இருந்தாங்களாம். அப்போ விமல் சொன்னானா,
டே அருண், அங்க பார்த்தையாடா அந்த ப்ளூ கலர் குருவி எவ்வளோ அழகா இருக்கிறா. அவ கண்ணு பாருடா, சூப்பரா இருக்கு, ரொம்ப அழகா இருக்குதுடா
அப்படின்னு சொன்னான். அதுக்கு அருணும்
டே அவளை விடுடா, ஆப்போசிட்ல இருக்கிறா பாரு, நல்லா குண்டு குண்டுன்னு கொழு கொழுன்னு இருக்கிறாடா. காலெல்லாம் பாரே எவ்வளோ கொழு கொழுன்னு அழகா இருக்கு
அப்படின்னு சொன்னான். அதுக்கு விமல்,
டே இவங்கள விடுடா, நேத்து ஒருத்தி பார்த்தேன் பாரு, வெள்ளை கலர் குருவி, அவ ரொம்ப அழகா இருந்தாடா. அவ கண்ணும் அவளோட ஹைட்டும் அவளோட வெயிட்டும் சூப்பரா இருந்தாடா. அவளைத்தான் மறுபடியும் பார்க்கணும்னு நினைக்கிறேன், ஆனா பார்க்க முடியல, கண்ணுக்கே சிக்க மாட்டேங்கிறா
அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் விமல் வீட்டுக்கு திரும்பி வந்தான். அப்போ மீரா பாப்பா அம்மாட்ட சொல்லி அழுதுட்டு இருந்தாங்க. கரெக்டா விமலும் வந்தான்.
ஏன் மீரா அழுகிற
அப்படின்னு கேட்டான். அதுக்கு மீரா பாப்பாவோ, அண்ணா என்ன ஒரு பையன் குட்டையா இருந்தாலும் நல்லா கும்முன்னு இருக்க அப்படி இப்படின்னு சொல்லி என்னை கிண்டல் பண்றானா அப்படின்னு அழுதா. அதுக்கு விமலோ,
அவனுக்கு எவ்வளவு தைரியம், என் தங்கச்சியவே கிண்டல் பண்ணிருக்கான். இன்னைக்கு நான் அவனை அடிச்சு மூஞ்சி மொகரையில உடைக்காம விட மாட்டேன். நீ யாருன்னு மட்டும் வந்து காமி, வா இப்பவே போலாம்
அப்படின்னு கூப்பிட்டான். அதை பார்த்த அம்மாவோ, விமல் ஒரு நிமிஷம் நில்லு அப்படின்னு சொன்னாங்க. விமலோ,
என்னம்மா பாப்பாவை ஒருத்தன் இப்படி சொல்லியிருக்கான், அதுக்கு மேலே அவனை அடிக்காம விட முடியாது
அப்படின்னு கோவமா பேசிட்டு இருந்தான். அதை கேட்ட அம்மாவோ, இன்னைக்கு நீ ஆலமரத்துக்கடியில நீ என்ன பண்ணிட்டு இருந்த அப்படின்னு கேட்டாங்க. அதை கேட்ட விமலோ சாக்காயிட்டான். அப்புறம்தான் அம்மா சொன்னாங்க, இன்னைக்கு நீ பேசிட்டு இருந்ததெல்லாம் நான் கேட்டேன். பொண்ணுங்களை எவ்வளோ கேவலமா நீ பேசிட்டு இருக்க, அதை கேட்கும் போதே உன்னை நான் இவ்வளோ கேவலமாக வளர்த்திட்டேனான்னு எனக்கு ரொம்ப வலிச்சது. உன் தங்கச்சியை நான் மட்டும் உனக்கு எவ்வளோ கோபம் வருது. மற்றவங்களும் பொண்ணு தானே, அவங்களுக்கும் மனசுன்னு ஒன்று இருக்கு, அதுவும் வலிக்கும். சரியா விமல்? அதை நீ எப்பவுமே மனசுல வச்சுக்கோ. அந்த பொண்ணுங்களுக்கு மட்டும் நீ பேசுறது கேட்டிருந்தா அவங்க எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பாங்க. மீராவை யாருமே பேசல, நான் தான் அவளை அப்படி சொல்ல சொன்னேன் உன்கிட்ட. இப்போவாச்சும் உனக்கு புரியுமல்ல விமல்? தயவு செஞ்சு இனிமேல் எந்த பொண்ணையுமே அவ்வளவு கேவலமா பேசாத. இனிமேல் அப்படி பேசுற மாதிரி இருந்தா ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ, நீ மற்ற பொண்ணுங்களை பேசுற மாதிரி தான் ஏதோ ஒரு பையன் உன் அம்மாவையும் உன் தங்கச்சியும் பேசுவான். நீ முதல்ல திருந்து, அப்புறம் மற்றவங்களை தட்டி கேளு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தனும் திருந்திட்டாங்கன்னா பொண்ணுங்களை கேவலமா பேசுற ஒரு பையனும் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்ட விமலோ வருத்தமா,
அம்மா, என்னை ரொம்ப மன்னிச்சிருங்க, நான் ரொம்ப மோசமா நடந்துட்டேன். அதை நினச்சி நான் ரொம்ப ஃபீல் பண்றேம்மா. இனிமேல் நான் இப்படி பண்ண மாட்டேன். உங்களையும் மீராவையும் யாராச்சும் பேசியிருந்தா எவ்வளோ கஷ்டமா இருக்குது எனக்கு. அந்த மாதிரி தானே அந்த பொண்ணுங்களுக்கும் இருக்கும். இனிமேல் நான் அப்படி பண்ண மாட்டேம்மா, என்னை மன்னிச்சிருங்க. இனிமேல் உங்களையும் மீராவையும் நான் எப்படி மதிக்கிறேனோ அதே மாதிரி தான் மற்ற பொண்ணுங்களையும் மதிப்பேன். அவங்கள தப்பா பார்க்க மாட்டேன்.
அப்படின்னு மனசார மன்னிப்பு கேட்டான். அதுக்கு ரேணு அம்மாவோ, விமல், நீ பேசுனதை நினச்சி எனக்கு கஷ்டமா இருந்தாலும் நீ திருந்தினதை நினச்சி கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. இனிமேல் நீ அப்படி பண்ண மாட்டேன்னு நம்புறேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததற்காக நன்றி. இந்த கதை எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.